Welcome to Reka vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, குழந்தைங்களை வச்சுக்கிட்டு வீட்டு வேலைகளை எப்படி நாம் ஈஸியாக முடிக்கலாம் அப்படிங்கிற வீடியோ தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். Time management for new moms. Tip number 1, self care. நம்மளை நாமளே செல்ஃப் கேர் பண்ணிக்கிறது மூலமாக நமக்குள்ள பாசிட்டிவ் வைப் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கும். எக்ஸாம்பிள், நம்ம பேபிக்கு ஃபீட் பண்ணுற ஒரு மதராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்க்கையில, வீட்டில் தானே குழந்தைய பார்த்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அழுக்கு நைட்டியை போட்டுட்ருக்கிறது, ஒரு தலை வாரிக்காமல், முகம் கழுவி ஒரு பொட்டு வச்சுக்காமல் இப்படிலாம் இருக்கிறதுனால நமக்குள்ளே வந்து நம்மளை நம்மளே டவுன் பண்ணிக்கிற மாதிரி நமக்குள்ளே கான்ஃபிடென்ட் லெவலுமே ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் நம்மளை நாமளே க்ரூம் பண்ணிக்கிறதுனால நமக்குள்ள தன்னம்பிக்கை ரொம்பவே அதிகமாக இருக்கும். பாசிட்டிவ் வைப்பும் அதிகமாக இருக்கிறதுனால நம்மளோட பிரெயின் வந்து ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். ஃபீடிங் மதராக இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஹேர் லாஸ்லாம் இருக்கும். அந்த மாதிரி இருக்கையில் நமக்கு ஒரு ஹேருக்கு வந்து ஒரு கேர் கொடுத்து பத்திரமா ஹேரெல்லாம் பார்த்துக்கிறது, நீட்டாக இருக்கிறது, இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ள தன்னம்பிக்கை லெவல் அதிகமாக இருக்கும். இது பிரெயினை மட்டும் ஆக்டிவாக வச்சுருந்தா போதாது, நம்மளோட ஹெல்த்தையுமே நம்ம வந்து ரொம்பவே ஃபிட்டாக வச்சுக்கணும். நம்மளோட உணவு பழக்க வழக்கங்களையெல்லாம் நம்ம மாற்றிக்கணும். ஒரு ஃபீடிங் மதராக இருக்கையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்குள்ளே ஒரு அயன், கால்சியம் டிஃபிஷியன்சிலாம் வரும். அந்த மாதிரி வராமல் இருக்கணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி போல் நம்மளோட உணவு பழக்க வழக்கத்தை நம்ம மாற்றிக்கணும். நல்லா பழங்களை சாப்பிட்றது, காய்கறிகள், கீரைகள், நட்ஸ் வகைகள், நல்லா ஒரு கேரட் ஜூஸ், பீட்ரூட் ஜூஸ், இந்த மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கிறதுனால நமக்கு வந்து அயன் வந்து குறையாமல் இருக்கும், கால்சியமுமே நல்லா கரெக்டாக மெயின்டைன் ஆகும். அப்படி இல்லைன்னா டாக்டரோட அட்வைஸ் படி நாம் ஒரு சப்ளிமெண்ட்டாக எடுத்துக்கிறதுனால நம்மளோட உடம்பு ரொம்பவே ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருக்கும், ஃபிட்டாக இருக்கிறதுனால. ஸோ வந்து நம்மளை நம்ம க்ரூம் பண்ணிக்கிறதுனால பிரெயினும் ஆக்டிவாக இருக்கும், நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கனால ஹெல்த்தும் ஃபிட்டாக இருக்கும். இது ரெண்டும் இருந்தாலே நமக்குள்ள சுறுசுறுப்பு தானாக வந்துடும். வீட்டு வேலைகளை நாம் எளிதாக முடிக்கணும்னா நம்மளை நாமளே செல்ஃப் கேர் பண்ணிக்கிட்டு ரொம்பவே ஆக்டிவாக வச்சுக்கிட்டால் மட்டும்தான் முடியும். Tip number 2, early wake up தான். நைட்டு வந்து குழந்தைக்காக நம்ம எத்தனை டைம் ஃபீடிங்க்காக முழித்தாலும், அந்த வெட் கிளாத்லாம் மாற்றுறதுக்காக முழித்தாலுமே காலையில் வந்து நேரமே எழுந்திருக்கிற பழக்கத்தை வந்து நம்ம வந்து கரெக்டாக கொண்டு வந்தனாலே போதும். அப்போ 5 மணிக்கு முழிக்கிறோன்னா 5 மணிலேருந்து நம்மளோட வேலையை ஸ்டார்ட் பண்ணோன்னா அன்றைக்கி டேயில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மத்தியானம் ஒரு குழந்தை தூங்கும்போது நமக்கு ஒரு ஃப்ரீ டைம் இருக்கிற மாதிரி இருக்கும். அந்த குழந்தை தூங்குற டைம்லேயே நம்மளும் கொஞ்சம் தூங்கி கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாம். ஸோ வந்து நம்ம அந்த ஏர்லி வேக்கப் வந்து நமக்குள்ளே கரெக்டாக இருக்கணும். அதை மட்டும் கரெக்டாக மெயின்டைன் பண்ணாலே போதும், சீக்கிரமாக நம்ம வேலைகளை முடிச்சிடலாம். Tip number 3, குழந்தைங்க தூங்கும்போது என்னெல்லாம் வேலை செய்யலாம், முழிச்சிட்டு இருக்கும்போது என்னெல்லாம் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு பிளான் பண்ணிக்கோங்க. தூங்கும்போது இப்போ என்னெல்லாம் வேலை செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில் இப்போ ஒரு குழந்த ஒரு 7 மணிக்கு தான் முழிக்கிறாங்க அப்படின்னா, நாம் ஒரு 5 மணிக்கெலாம் முழிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அந்த ஏர்லி வேக்கப்பில் நம்மளை நாம் செல்ஃப் கேர் பண்ணிக்கிறதுக்கு அந்த டைமை வந்து நீங்கள் கரெக்டாக மெயின்டைன் பண்ணிக்கோங்க. காலைல எழுந்திரிக்கிறதோட நம்ம வந்து ஒரு சுடுதண்ணி வச்சு நல்லா குளித்து ஃப்ரெஷ்ஷாகி நம்ம ஒரு ஹெல்த் மிக்ஸ் எடுத்துக்கிறது, ஒரு பால்லாம் எடுத்துக்கிறது, காலையில் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு கரெக்டாக உங்களை நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் தூங்கும்போது என்னெல்லாம் வேலை செய்யலான்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்களை நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணிக்க போகிறீங்க. அது இல்லாமல் இந்த ட்ரெஸ் வாஷ் பண்ணுற அந்த வேலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டைமில் முடிச்சுக்கோங்க. cooking வேலையையும் இந்த டைமில் நீங்கள் தூங்குகிற டைம்லேயே முடிச்சுக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் கடினமாக இருக்கிற வேலைகளெல்லாம் தூங்குகிற டைமில் பார்க்குறது மாதிரி வச்சுக்கோங்க. குழந்தை முழிச்சிருக்கும்போது என்ன மாதிரியான வேலைகளெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்கள ஒரு பாதுகாப்பான சூழலில் விளையாட வச்சுட்டு நம்ம கண் முன்னாடியே அவங்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் விளைவிக்காத இடத்துல நீங்கள் உட்கார வச்சு டாய்ஸ்லாம் கொடுத்துட்டு அவங்கள கண்காணிச்சிக்கிட்டே நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் வந்து அவங்க முழிச்சிருக்கும் போது செய்கிறது மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. எக்ஸாம்பிள், ஒரு பாத்திரம் கழுவுறது, துணி காய வைக்கிறது, வீடு பெருக்கிறது, சின்ன சின்ன கிராசரி ஐட்டம்ஸ்லாம் நம்ம அடுக்கி வைக்கிறது, நைட்டு இப்போ சமையலுக்கு ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் வந்து அவங்க முழிச்சிருக்கும்போது பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து எல்லா வேலைகளுமே ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ வந்து தூங்கும்போது என்னெல்லாம் வேலை செய்ய போகிறோம், குழந்தை முழிச்சிருக்கும்போது என்னெல்லாம் வேலை செய்ய போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ள டிப்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, எல்லாத்தையும் ஏற்றுக்கிற மனப்பக்குவத்துக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக வரணும். இது வந்து நமக்கு வந்து நிரந்தரமான ஒரு டைம் கிடையாது. எப்போதுமே காலம் வந்து ஒவ்வொரு டைம் மாறிக்கிட்டே தான் இருக்கும். குழந்தைங்க வளர வளர நமக்கு உண்டான ஒரு ஃப்ரீ டைமே கிடைக்கும். ஸோ வந்து இது நிரந்தரமான ஒரு காலம் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம உள்ள மனசுக்குள்ளே வந்து அந்த தைரியத்தை ஃபஸ்ட்டு நம்ம கொண்டு வந்துக்கணும். அதே மாதிரி நம்ம எப்படி க்ளீனாக வீடு வச்சுருப்போம், இப்போ பார் குழந்தை வந்ததுக்கப்புறம் இப்படிலாம் வீடு ஆயிடுச்சு, அங்கே இங்கே டாய்ஸாக கிடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து உங்களே நீங்கள் எப்படி நினச்சிங்கன்னா ரொம்பவே டவுன் ஆகிடுவோம். அடுத்தடுத்து நம்ம வேலை செய்ய முடியாமல் போகிறது மாதிரி இருக்கும். ஸோ வந்து அப்படி இல்லாமல் வீடு வந்து நல்லா ஹைஜீனிக்காக வச்சுருக்கீங்களா, நல்லா ஒரு மாப்பிங் போட்டு நல்லா க்ளீனாக இருக்குதா அப்படின்னு சொல்லி மட்டும் பார்த்துக்கோங்க. மற்றபடி குழந்தைங்க இருக்கிற வீடுனா அந்த டாய்ஸ்லாம் அங்கங்கே கொஞ்சம் கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். அது வந்து டே ஃபுல்லுமே அப்படி இருந்தாலுமே அவங்க தூங்க போகிறதுக்கப்புறம் தூங்க வச்சதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுட்டோன்னா வீடு நமக்கு கொஞ்சம் க்ளீனான மாதிரி நமக்கு மைண்டு தோணும். ஸோ வந்து டாய்ஸ் அங்கங்கே கிடக்குது, குழந்தைங்க இருக்கிற வீடு இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப டவுன் ஆகிடுவீங்க. அடுத்து நீங்கள் வேலை செய்ய முடியாமல் போகிறதுக்கு இது ஒரு சான்ஸாக போயிடும்.
அதுக்கப்புறம் உள்ள டிப் வந்து பார்த்திங்கன்னா ப்ரீ பிளான் செஞ்சு வச்சுக்கிறது தான் ரொம்ப ஒரு முக்கியமான வேலை. இப்போ வந்து நைட்டு குழந்தை வந்து சீக்கிரமாக தூங்க வச்சிட்டோம் அப்படின்னா நீங்கள் ஒரு half an hour 1 hour time spend பண்ணிங்கனாலே போதும். கிச்சனை வந்து கவுண்டர் டாப் க்ளீன் பண்ணி வச்சுக்கிறது, மறுநாள் காலையிலைக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணி வச்சுக்கிறது, இட்லி மாவு அரைச்சி வச்சுக்கிறது, இது மாதிரி ஹெல்த் மிக்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிச்சனுக்குள்ளே ப்ரிப்பரேஷன் எல்லாமே ப்ரீ பிளானாக எல்லா வேலைகளையும் முடித்து வச்சுக்கோங்க. ஒரு half an hour night spend பண்ணிங்கனாலே போதும், மறுநாளைக்குள்ளே வேலை வந்து உங்களுக்கு ஈஸியாக முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஸோ வந்து கிச்சனில் வந்து எல்லா வேலைகளையும் கொஞ்சம் முன்னாடியே மறுநாளைக்குள்ள வேலைகளெல்லாம் முன்னாடியே செஞ்சு வச்சுக்கிறது மாதிரி பார்த்துக்கோங்க. பூண்டு உரித்து வைக்கிறது, வெங்காயம் உரித்து வைக்கிறது, கீரையை கட் பண்ணி வைக்கிறது, கொத்தமல்லி புதினாலாம் எடுத்து ஃப்ரிட்ஜில் அழகாக ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறது, இந்த மாதிரி வேலைகளெல்லாம் நீங்கள் வந்து ஒரு நைட்டு ஒரு half an hour 1 ஹவரில் வேலையை முடித்து வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் உள்ள டிப் வந்து பார்த்திங்கன்னா எந்த வேலையையுமே தள்ளி போடாதீங்க. இப்போ வந்து இன்றைக்கி வந்து முடிக்கக்கூடிய வேலையை வந்து இன்றைக்கே முடிச்சிருங்க. ஒரு 10 நிமிஷம் முடிய போகிற வேலையை நீங்கள் வந்து நாளைக்கு செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா மறுநாளுக்கு வந்து நம்ம மறுநாள்லேருந்து அந்த பேபியை கேர் பண்ணுற வேலையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து மொதல் நாளாக நம்ம வந்து தள்ளி போடுற வேலையை வந்து மறுநாளும் முடிக்க முடியாத மாதிரி ஆயிரும். ஸோ வந்து வேலையை தள்ளி போடாமல் அன்னன்னைக்கு உள்ள வேலையை அப்போவே முடிக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தான் எல்லா வேலைகளையுமே செய்யணும், நம்ம செஞ்சால் தான் எல்லா வேலையும் நீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைக்காம எல்லாருக்கும் வேலையை வந்து ஷேர் பண்ணி கொடுக்குறது மாதிரி பார்த்துக்கோங்க. வீட்டில் வந்து இப்போ ஒரு 2-3 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு உண்டான வேலைகளெல்லாம் வந்து அவங்கள்ட்ட சின்ன சின்ன வேலைகளெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் வந்து ஹஸ்பண்டும் நீங்கள் மட்டும்தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஹஸ்பண்டுக்குமே சின்ன சின்ன வேலைகளை ஷேர் பண்ணி பழகுங்க. அவங்களுக்கும் அப்போ தான் வந்து பேபி இருக்கிறதுனால நம்ம ஹெல்ப் பண்ணணுங்கிற மைண்டும் அவங்களுக்கு வரும். ஸோ வந்து வேலையை வந்து ஷேர் பண்ண மறக்காதீங்க. அடுத்தவங்கள கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி நினைக்காம எல்லா வேலைகளையும் பிரித்து கொடுத்து பழகிக்கோங்க. அதுக்கப்புறம் ஹெல்ப் கேட்க தயங்காதீங்க. இப்போ வந்து நாம் மட்டும்தான் இருக்கோம், ஹஸ்பண்ட் வந்து டியூட்டிக்கு போயிட்டார், ஆனால் வந்து சின்னதாக ஒரு வேலை முடிக்கணும் அப்படிங்கல பக்கத்தில் யாரோ ஒருத்தவங்களோட நம்மளோட பழக்க வழக்கம் நல்ல பழக்க வழக்கமாக இருந்ததுன்னா அவங்கள்ட்ட சின்னதாக ஒரு உதவி கேட்க தயங்காதீங்க. ஸோ வாழ்க்கை வந்து ரொம்பவே ஈஸி அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன சின்ன கஷ்டங்கள் அந்தந்த கால சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தாண்டி வந்து தான் ஆகணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. என்னோடய சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.